வேறு அதுக்குள்ளே பாவாடை சுண்ணாம்பு. குட் மார்னிங் சொல்லு ஆராதனா. எப்படி சொல்லுவ ஆராதனா? இங்கே பாரு. சரி வணக்கம் சொல்லு. வணக்கம் எப்படி சொல்லுவ? ஏ சொல்லுமா. வணக்கம் சொல்லு. கை அப்படி வை. ஆ அங்கே நில்லு, இங்கே வரக்கூடாது, அங்கே நில்லுங்க அண்ணங்கிட்ட. சுகா சாக்ஸில் வாரு பின்னாடி, அதுக்குள்ளே மண் அந்த சைடு. ஆராதனா குட்டி வணக்கம். இன்னைக்கு இப்படி போகிறாங்களா? இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. இன்னைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. வியாழன் போயிட்டு வந்துடுவாங்க. வெள்ளி போயிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் திங்கக்கிழமை க்ரையிங் மூடு. ஆ ஏமா அந்த லீவே விடாமல் இருந்தாங்கன்னா ஆகு. ஹாரன் சவுண்டு கேட்குது சுகாஸ். ஆராதனா குட்டி போயிட்டு வா, பாய். இன்னைக்கு என்ன சாப்பாடு ஆராதனா குட்டி? Carrot beans. ஆ rose வச்சுட்டாங்க. அப்படியே சிரிச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், சரியாம்மா? ஆ நல்ல ஒன்று ஆராதனா, க்யூட் கேள் ஆராதனா. அங்கே பாருங்க ஒன்று ஆர்வ கோளாறு வருங்க. வேன் வந்து ஆரன் கொடுக்க. இந்த ஆர்வ கோளாறு எப்போவுமே இப்படித்த கொஞ்சம் நேரமாக ரெடி ஆகிட்டே போகுது. உடனே போய் அங்கே நடு ரோட்டில் நின்று கிடையாது. தர்ணா போராட்டம். இன்னும் வண்டி வரவில்லை வரவில்லை. வாங்க வண்டி வரு.
ஏன் ரோட்டில் நிற்காத விளையாட்டு.
ஏய் சுகாஸ், டிராயிங் போட்டு என்னாச்சு? ப்ரைஸ் இன்னும் கொடுக்கவே இல்லை. ஒரு வருஷம் ஆகுமா? சொல்லு சுகாஸ். சரி எல்லாருமே வந்து நீ டிராயிங் செம்மையாக பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மரம் வரைஞ்சிருந்தில்ல, நன்றி சொல்லு. Thank you.
Thank you.
எல்லோருக்குமே தேங்க்யூன்னு சொல்லு.
யாருக்கும் thank you.
நல்லா சொல்ல.
என்ன சொல்ற?
எல்லோருக்குமே thanks அப்படின்னு சொல்லு.
எல்லாத்துக்கும் thanks.
நீ நல்லா வரையிற நல்லா வரையறன்னு எப்படி சொல்கிறாங்க, பாராட்டுறாங்க. நீ இன்னும் சொங்கியாட்ட thanks தேங்க்ஸ்ன்ட்டு இருக்கிற. நடமாடும் பேக் கடை பாருங்க. இப்படி தான் எல்லார் வீட்லேயும் நடக்குன்னு நினைக்கிறேன். இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளேங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு நம்ம ஒரு வழி ஆயிரணும் இந்த காலத்தில். அப்படி நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நம்ம பாட்டுக்கு கிளம்பி நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். போகிறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. ஆனால் இவங்க கிளம்புறக்குள்ள அலப்பறை பார்க்கணும். அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அது கொஞ்சமாக சாப்பிட்டாங்க, டைமும் நேரமாயிடுச்சு. இவங்களுக்கு வேன் சீக்கிரம் வர்றதுனால சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும். கமெண்டில் யாராவது ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அது மாதிரி ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லுங்கள். கடையில் வாங்குற மாதிரி வேணாம். ஹோம்மேடாக ஏதாவது ஹெல்த் மிக்ஸ் நான் வந்து ராகி கம்பும் சேர்ந்து அரைச்சி வச்சுட்டு கூழ் டெய்லி வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அது விரும்பி டெய்லியும் குடிக்க மாட்டாங்க. அதனால் ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஆராதனா குட்டிக்கு பால் வாங்கி கொடுக்க சொல்கிறீங்க, கிராமத்தில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் பால் கிடைக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். ஆனால் வந்து என்னமோ சும்மா கேட்கிற மாதிரி யாருமே வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொசைட்டிக்கே கொண்டு போயிடுவாங்க. சொசைட்டிலையும் ஊற்ற மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பால் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆராதனா குட்டி அதனால் கொளப்பலூர் போனால் தான் சொசைட்டியில் வாங்கிட்டு வருவோம் அப்பப்போ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேன் வந்துடும். உங்களை வேன் வச்சு விட்டுட்டு அப்புறமா வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். ஆராதனா குட்டிக்கு கேரட் பீன்ஸு, அப்புறம் மோர் ஊற்றி கொடுத்துருக்குறேன். ஆ சாப்பிட்டுக்குங்க ஊற்றி. ஓகே, என்ன சொன்ன நீ? டீ டீச்சர் திறந்து கொடுத்தாங்கன்னா ஊற்றி சாப்பிட்டுக்கிற அப்படின்னு சொன்ன இல்லைம்மா? எப்படி சொன்ன? ம் ம் போயிட்டு வரேன், போயிட்டு வா, பாய் பாய். இப்படி சிரிச்சிட்டே போனால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது மனசுக்கு, மன நிறைவாக என்னமோ சாதனை படைச்ச மாதிரி இருக்கும் அந்த அந்த அன்னைக்கு. பாய். அங்கே வருங்க சின்ன கை வருங்க, பாய் அங்கே வரைக்கும் சொல்லிகிட்டே போவாங்க இவங்க. பாய் ரெண்டு பேருமே பாய் பாயின்ட்டே போவாங்க. ஆராதனை குட்டி அவங்க அப்பாவுக்கு மறக்காம சொல்லிடுறது, அந்த சைடு திரும்பி அவங்க அப்பாவுக்கு சொல்லாம இருக்கு. உன்னை தேடிட்டு இருக்குது பாரு பின்னாடி திரும்பி. அங்க வார வரைக்கும் அங்க வார இப்படியே தான் கை. மொட்டை பாஸ் வேற தேடிக்குது அது வேற. ஏங்க மொட்டை பாஸ், மொட்டை பாஸ் உங்கள் கருத்தை தெரிவிங்க. நான் போய் சாப்பிட்றேன் அப்படிம்ப. ஏ அது என்னுடைய பேண்ட்டு கிழிக்கலான்னு முடிவு பண்ணி இந்த தப்பு தப்புறியா நீ? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்கணும், மாட்டுக்கும் தண்ணி வைக்கணும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கேரட் பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ணது தீந்துருச்சு. அப்புறமா அவரைக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் செஞ்சுருந்தேன், அது இன்னும் கொஞ்சம் இருக்குது, மதியத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறமா கொள்ளு ரசம் வச்சேன், கொள்ளு பருப்பு வந்து கொஞ்சமாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
அப்புறமா ஆயில் காய்ச்சறதுக்காக தலைகள் வந்து பறிச்சிட்ருக்கேன். நீங்கள் கேட்பீங்க, துணி துவைக்க வச்சுட்டு நீ என்னம்மா செய்கிற அப்படின்னு. நான் வந்து ஆயில் காய்ச்சறதுக்காக தலைகள்லாம் பறித்து வச்சுருக்கேன். இப்போ ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு மாட்டுக்கும் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறேன். ஆயில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நாலு லிட்டர் வந்து காய்ச்ச போகிறேன். ஆர்டர் போட்டவங்களுக்கு மட்டும் அப்பப்போ நம்ம எப்போவுமே காய்ச்சி கொடுக்கறது உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன். ஸோ நாலு லிட்டர் செக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க, ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து காய்ச்ச போகிறேன். கடுகெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம வாழை மரத்துலேருந்து வெட்டின வாழைத்தாறு. இது வந்து கருப்பராயன் கோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கும்பாபிஷேகம், அந்த கோவிலுக்கும் கொடுக்கணும். இங்கே அம்மன் கோயிலுக்கு பச்சநாயகி அம்மனுக்கும் கொடுக்குற மாதிரி அம்மா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு சீப்பு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, இது வந்து லைட்டாக பழுத்துருச்சு. நான் தான் வெட்டி கொண்டு வந்து வச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், காலை வேலைகள் வந்து நம்ம வீட்டில் இதுதான் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஒரே மோடமாக இருக்குது. ஊட்டியில் எப்படி கிளைமேட் இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நேற்றும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு. வெயிலே வந்து வரல, மழையும் வரல, வெயிலும் வரல. ஒரே மோடமாக மழை வர மாதிரி அப்படியே குளிர் காற்று ஜில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு. அதனால் என்னால் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ஒரு துணி துவைச்சிட்டு இருக்காங்க. நேற்றே என்னால் முடியல, அதனால தான் துணி துவைக்கல. அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த ஜில்னஸில் போய் துவைச்சோம்னா எச்சா வந்து காய்ச்சல் குளிரே வந்துடும். அதனால் வந்து உடம்பு இப்போவே காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கனால அவர் துவைக்கிறாரு. இன்றைக்கி ஆராதனா குட்டி பார்த்தீங்களா, சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வந் போயிருக்காங்க. ஈவினிங் வந்துடுவாங்க. இதே நீ ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே லீவ் விட்டாங்கன்னா மறுபடியும் மண்டே தொடர்ந்து அந்த மாதிரி தான் வரும். எல்லா குழந்தைகளுமே மேக்ஸிமம் அப்படி தான். ஆனால் வந்து பாப்பாவும் தம்பி ரொம்ப பரவாயில்ல, நான் வந்து பாராட்ட தான் செய்வேன். ஏன்னா ஏழரைக்கே ஏழே ஏழரைக்கே கிளம்பிடுறாங்க. பாவம், நிறைய குழந்தைங்க வந்து எட்டரைக்கே வந்து லேட் பண்ணுவாங்க. ஆனால் என் குழந்தைங்க வந்து ஏழரைக்கே பரவாயில்ல. ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியும் இதில் ரொம்பவே சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். இந்த வயசுலேயே ஆராதனா குட்டி இந்த அளவுக்கு ரெடியாகி கிளம்பி போகிறது எனக்கு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு படிச்சுட்டு வர்றது ரொம்ப சந்தோஷம். சுகாஸ் குட்டியும் அப்படித்தான், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டில் இப்போ நடந்துட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து வேணுங்கிறவங்க நான் வந்து இதுலேயும் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பெயின் ரிலீஃப் ஆயில் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுத்துட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் ஆதரவுக்கு. தேவையானவங்க தேவை வே தேவை அப்படிங்கிறவங்க ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா அப்பப்போ ஆர்டர் போட்டால் தான் நான் காய்ச்சி கொடுக்க முடியும். இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் கொரியர் போடுவேன். அதனால் இப்போவே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் ஈவினிங்குள்ளே உங்களுக்கும் சேர்ந்தே கொரியர் போட்டுருவேன். இல்லைன்னா அடுத்த பேட்சில் தான் போடுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆகும். அதனால் சொல்கிறேன், பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். தயவு செஞ்சு வாட்ஸ்அப் வாங்க, ஈவினிங்குள்ளே சொல்லிடுங்க. அப்போ தான் நான் வந்து கொரியர் போட்டுற முடியும். ஓகே, மேக்ஸிமம் இப்போ கொடுத்தவங்களுக்கெல்லாம் போட்டாச்சு. இன்னொரு டென் ஒரு பத்து பேர் பேலன்ஸ் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் போட போகிறேன். அதனால் வேணுங்கிறவங்க சொல்லிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.